பார்த்து பேச வருகை தந்துள்ள திரைப்பட உலக நடிகருமான பல்வேறு திரைப்படங்களிலே நமக்கு எந்த விதமான மனவேதனை இருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலை இருந்தாலும் சரி, அண்ணன் செந்தில் அவர்களும் கவுண்டமணி அவர்களும் சேர்ந்து நடித்தால் அந்த காமெடியை பார்த்தாவே நம்மளுடைய இருக்கிற மனவேதனைகளும் மனக்குமுறல்கள் எல்லாம் சென்றுவிடும் என்ற வகையிலே இன்று திரைப்பட புகழ் அண்ணன் செந்தில் அவர்கள் இங்கே வருகை தந்துள்ளார்கள். இதற்கு பின்னாலே சில சில வார்த்தைகளும் அவர் உங்களிடையே பேசுவார். அவரை வருக வருக என்று இந்த விழாக்குழு சார்பாக வரவேற்கின்றோம்.
ஏஎல் சாமியின் மற்றும் ஒரு படைப்பு, ஸ்ரீ கிருஷ்ணா நகர், கொடைக்கல் டு புலிவலம் ரோடு, கட்டாரிக்குப்பம் கிராமம், சோளிங்கர் தாலுகா, ராணிப்பேட்டை மாவட்டத்தில் திரைப்பட நடிகர், சிரிப்பின் சக்கரவர்த்தி, நகைச்சுவை நடிகர் செந்தில் அவர்கள் திருக்கரங்களால் திறந்து வைத்த அழகிய வீட்டு மனைகள்.
நல்லா இருக்கீங்களா? ஆ, சரி. இப்போ என்ன வீடு வாங்க வந்துருக்கீங்களா? வீடெல்லாம் நீங்கள் தான் கட்டிக்கலாம், அவங்க கொடுக்க மாட்டாங்க. இடம் தாங்க கொடுப்பாங்க. இங்கே வந்திருக்கும் அத்தனை கட்சி நண்பர்களுக்கும், இங்கே இருக்கும் கவுன்சிலர் மற்றும் இந்த ஊரில் கன்னியாபுரமா, கன்னியாபுரம் மக்களுக்கும், எல்லாருக்கும் தான். கன்னியாபுரம் மட்டும் வாங்குற எல்லா டிவியில் எல்லா பேரும் படம் வைப்பாங்க, எல்லாருக்கும் வாங்குவாங்க. இதனால என்னென்னா எல்லாரும் சொன்னாங்க, மண்ணு போடு இல்லை பொண்ணுல போடு அப்படின்னு எல்லாரும் சொன்னாங்க. இன்னைக்கு பொண்ணுல போடுறத விட மண்ணில் போட்டால் அவ்வளோ காசு நாளுக்கு நாள் ஏறுது. அதாவது நான் வாங்கும்போது படப்பையில் வந்து ஒரு லட்சம் ரூபா ஒரு ஏக்கர். இன்னைக்கு அதே படப்பையில் 10 கோடி, 5 கோடி, 3 கோடி இப்படி போகுது. இப்போ நானும் மத்தியானம் அங்கே ஒரு ப்ரோக்ராம் எனக்கு 3 மணிக்கு போடணும். அதனால் நல்லா இருந்து சாப்பிட்டு இடத்தையும் வாங்கிட்டு போயிட்டு நல்லபடியாக வீட்டில் இருங்கன்னு என்னுடைய வாழ்த்துக்கள். இங்கே இருக்கிறவங்களும் வாழ்த்துக்கள். இந்த ஏஎல் சாமி குடும்பத்திற்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
தருண் ரியல் எஸ்டேட் வழங்கும் மாபெரும் சலுகைகள். சோளிங்கர் நகருக்கு மிக அருகில் உள்ள வீட்டு மனைகள். யோக லட்சுமி நரசிம்மர் மலைக்கோயிலுக்கு மிக மிக அருகில் இருக்கின்ற வீட்டு மனைகள். இங்கு நல்ல இயற்கை வளங்களோடு இருப்பது மட்டுமல்லாமல் நல்ல குடிநீர் வசதியும் உள்ளது. அது மட்டும் இல்லாமல் இங்கிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் பள்ளி, கல்லூரி, மருத்துவமனைகள், தனியார் நிறுவனமான டிவிஎஸ் கம்பெனி 2 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. மேலும் 8-9 கிலோமீட்டர் தூரத்தில் சோளிங்கர் ரயில் நிலையம் உள்ளது. உடனே வருபவர்களுக்கு பத்திரப்பதிவு முற்றிலும் இலவசம் மற்றும் 15 நாட்களில் கிரயம் செய்பவர்களுக்கு தங்க நாணயம் மற்றும் ஃப்ரிட்ஜ் இலவசமாக வழங்கப்படுகிறது. ஒரு மனையின் விலை ரூபாய் 3,25,000 முதல் தொடங்குகிறது. மேலும் தகவலுக்கு கீழே தெரிகின்ற தொலைபேசி நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். நன்றி, மகிழ்ச்சி.